Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அருள்மிகு யோக நரசிம்மர் திருக்கோயில், யானைமலை, ஒத்தக்கடை மாவட்டம். இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, மூலவர் வந்து யோக நரசிம்மர் மார்பில் மகாலட்சுமியுடன் மேற்கு பார்த்ததும் நரசிங்கவல்லி தாயார் தெற்கு பார்த்ததுமாக அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து கொடிமரம் கிடையாது. ஏன் கொடிமரம் கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து கருவறைக்கு மேலே வந்து விமானத்தோட நீளம் அளவை பொறுத்து தான் வந்து கொடிமரம் அமைச்சிருப்பாங்க. ஸோ இந்த தலத்தில் வந்து கருவறைக்கு மேலே யானை மலை. ஸோ இந்த மலை பார்த்தீங்கன்னா யானை மலை அழகாக இருக்கும். ஸோ யானை மலை வந்து அதிகம் பெருசாக இருக்கிறதுனால இந்த தலத்துக்கு கொடிமரம் கிடையாது. ஸோ இது ஒரு குடைவரை கோயில். அதாவது மலையை குடைஞ்சு நரசிம்மரை வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ கருவறையும் அதற்கு முன்னே உள்ள உடையார், நம்மாழ்வார், அர்த்த மண்டபம் இது எல்லாமே வந்து குடைவரை அமைதான். அந்த யானை மலையை குடைஞ்சி தான் இந்த யோக நரசிம்மர் வந்து வீற்றிருக்கிறாரு. ஸோ இதோட தல வரலாறு பார்த்தீங்கன்னா, ரோமச முனிவர் தனக்கு புத்திர பாக்கியம் வேண்டி இங்கே வந்து சக்கர தீர்த்தத்தில் வந்து நீராடி யாகத்தை தொடங்குறார். ஸோ அப்போ அவருக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸோ அவர் அந்த நரசிம்ம பெருமான் வந்து எப்படி வந்து கோவத்தில் இருந்தாரோ அந்த உருவத்திலேயே வந்து நான் காட்சி உங்களை வந்து நான் பார்க்கணுன்றதை அவர் தவம் இருக்கிறாரு. ஸோ அந்த நரசிம்ம பெருமாளும் அந்த உக்ர கோலத்திலேயே காட்சி தர்றார். ஸோ அந்த உக்ர கோலத்தை காட்சி அளிக்கும் போது மக்கள் வந்து பெரும் வெப்பத்திலையும் வந்து ரொம்ப உக்ரமாக இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அப்போ வந்து தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே வந்து வேண்டிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பிரகலாதனிடம் வந்து கேட்டுக்கிறாங்க, இந்த மாதிரி அவரோட கோவத்தை தணிங்கன்னு. உடனே பிரகலாதனும் இத்தலத்திற்கு வராரு. ஸோ அவர் வந்தோ வந்து இந்த அவரோட நரசிம்மரோட கோவத்தை குறைக்க முடியல. ஸோ அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மகாலட்சுமியிடம் வந்து அந்த தேவர்கள் முனிவர்கள் எல்லாமே முறையிடுறாங்க. ஸோ மகாலட்சுமி தாயார் வந்ததுமே அவரோட கோபம் தணிந்து யோக நரசிம்மர் வந்து எல்லாமே வந்து அவர் கோபம் தணிந்து பக்தர்களுக்கு காட்சியார். ஸோ இந்த யோக நரசிம்மர் நம்ம என்ன கேட்டு நினைக்கிறோமோ அது எல்லாமே கிடைக்கும். இது இந்த யோக நரசிம்மரை வழிபாடு. ஸோ இந்த யோக நரசிம்மர் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது. ஸோ இங்கே இதுக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் பேருந்து, மதுரை பெரியார் பேருந்து நிலையத்துலேருந்து பஸ்ஸஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ பஸ்ஸஸும் வரலாம். இல்லைன்னா ஒத்தக்கடை மெயினில் வந்துட்டு அங்கேருந்து நிறைய ஷேர் ஆட்டோஸ் இருக்குது. ஸோ அது மூலியமாகவும் வரலாம். ஸோ நீங்கள் மதுரைக்கு போனீங்கன்னா இந்த கோயிலை ஒரு வாட்டி பாருங்கள். அது யானைமலைக்கு கீழே இருக்க குடைவரை கோயில் இது, யோக நரசிம்மர்.